மக்கள் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த நல்வணக்கம். தமிழ் சொல்லும் காவியம் என்ற நிகழ்ச்சியிலே தொடர்ந்து நாம் சிலப்பதிகாரத்தை பார்த்து வருகிறோம். நேற்றைய தினம் மாடல மறையவனுடைய அறிவுறுத்துதலின் பேரில் சேரன் செங்குட்டுவன் அறவேள்வி நடத்துகிற சிந்தனையிலே மேலோங்கியவனாக சிறைப்பிடித்திருந்த மன்னர்களையெல்லாம் விடுவித்தான். சிறை கோட்டத்தையே ஒரு அறக்கோட்டமாக மாற்றுவதற்கான வாய்ப்புகளை எல்லாம் உருவாக்கினான் என்ற செய்திகளை பார்த்தோம். அதன் தொடர்ச்சியாக இமயமலையிலிருந்து கனக விசையர்களை கொண்டு வந்து கனக விசையர்கள் மூலமாக எடுத்து வந்த கல்லை கொண்டு கங்கையிலே நீராட்டி கண்ணகிக்கு கோயில் எழுப்புவதற்கான ஆவண வேலையை செங்குட்டுவன் செய்து கொண்டிருந்தான். சோழ நாட்டிலே பிறந்த கண்ணகி, பாண்டியனை செஞ்சிலம்பால் வென்ற கண்ணகி சேர நாட்டிற்கு சென்றதாக இளங்கோவடிகள் கூறுவதற்கான காரணங்களை மூன்றாக பிரித்து வைக்கின்றார். இளங்கோவடிகள் கண்ணகியை வஞ்சி நாட்டில் சேர நாட்டில் தெய்வமாக்கியதற்கு காரணம் இருக்கிறது. அருந்திரள் அரசன் செங்கோல் செலுத்தினால்தான் பெண்களின் கற்பு மேலோங்கி திகழும் என்பதை உணர்த்துகிற பகுதியாக சோழ நாடு திகழ்கிறது. மன்னனின் செங்கோல் வளைந்தால் மன்னன் மட்டுமல்ல மக்களும் உயிர் வாழ முடியாது என்ற அறச்சிந்தனையை உணர்த்துவதாக பாண்டிய நாட்டை அமைத்தார் இளங்கோவடிகள். மன்னன் உயிர்த்தே மலர்தலை உலகம். வஞ்சினம் கூறியதற்கு பின் மன்னனின் சினம் தணிய வேண்டும், சினம் தணிந்தால்தான் அவன் மன்னன் என்பதனை உணர்த்துவதாக சேரநாடு அமைவதாக இளங்கோவடிகள் அமைத்திருக்கிறார். மூன்று உண்மைகளாக இளங்கோவடிகள் அரசியல் பிழைத்தோர்க்கு அறம் கூற்று, உரைசால் பத்தினியை உயர்ந்தோர் ஏத்துதல், ஊழ்வினை உருத்து வந்து ஊட்டுதும் என்ற மூன்று காரணங்களை சொல்லியிருந்தாலும் கண்ணகி வஞ்சி நாட்டிலே சேர நாட்டிலே தெய்வமானதற்கான காரணங்களையும் மூன்றாக பிரித்து பார்க்கின்றார். அருந்திரள் அரசர் முறை செய்யின் அல்லது பெரும்பெயர் பெண்டிற்கு கற்பு சிறவாது என பார் தொழுது ஏத்தும் பத்தினி ஆகலின் ஆர்புனை சென்னி அரசர்க்கு அளித்து செங்கோல் வளைய உயிர் வாழாமை தென்புலம் காவல் மன்னவர்க்கு அளித்து.
வஞ்சினம் வாய்த்தபின் அல்லதை ஆவதும் வெஞ்சினம் விழியார் வேந்தர் என்பதை வடதிசை மருங்கின் மன்னவர் அறிய குடதிசை வாழும் கொற்றவர்க்கு அளித்து என்று இளங்கோவடிகள் பேசுகின்றார். தொல்காப்பியர் நடுகல் வழிபாடு என்று ஒன்றை பேசுகின்றார். இந்த நடுகல் நடுகல் வழிபாட்டை கோயிலாக பார்க்கின்றார். அதை பெரும்படை என்று பதிவு செய்திருக்கின்றார் தொல்காப்பியர். இளங்கோவடிகள் காட்டுகிற காட்சி கால்கோள், நீர்ப்படை, நடுகல், பெரும்படை, வாழ்த்தல் என்று துறை வரிசையாக இளங்கோவடிகள் அமைத்திருக்கிற காட்சி தொல்காப்பியத்திலும் இருக்கிறது. தொல்காப்பியத்திலே தொல்காப்பியர் படைத்த பெரும்படை என்பது மட்டும் இளங்கோவடிகளால் காதையாக படைக்கப்படவில்லை. வரந்தரு காதையாக உருவாக்கி இருக்கிறார் இளங்கோவடிகள் என்று பார்க்கிறோம். நடுகல் காதையிலேயே கண்ணகிக்கு கோயில் எழுப்புகிற செய்தியினை இளங்கோவடிகள் பதியமிடுகிறார். கோட்டம் அமைப்பதற்கான காரணத்தையும் இளங்கோவடிகள் மிகச் சுருக்கமாக சொல்லுகின்றார். மதுரை மூதூர் மாநகர் கேடுற கொதி அழல் சீற்றம் கொங்கையின் விளைத்து நன்னாடு அணைந்து நளிர் சினை வேங்கை பொன்னணி புது நிழல் பொருந்திய நங்கையை என்று கோட்டம் அமைப்பதற்கான காரணத்தை இளங்கோவடிகள் சுருக்கமாக சொல்லுகின்றார். மேலும் சேரன் சிவபெருமானை வணங்கி தெய்வ கண்ணகிக்கு வித்தகர் இயற்றிய விளங்கிய கோலத்து முற்றிலை நன்கலம் முழுவதும் பூட்டினான் என்று நாம் பார்க்கிறோம். மேலும் பூப்பலி செய்கின்றான், திசை கடவுளர்களை கடைவாயிலிலே நிறுத்துகின்றான், வேள்வி விழா நாள்தோறும் நடப்பதற்கான வாய்ப்புகளை உருவாக்குகின்றான், கடவுள் மங்களம் நிகழ்த்துகின்றான். மேலும் பல்வேறு விதமான கடமைகள் திருக்கோயிலிலே நிகழ்வதற்கு வழிவகைகள் செய்கின்றான். அறக்களத்து அந்தணர் ஆசான் பெருங்கனி சிறப்புடை கம்மியர் தம்முடும் சென்று மேலோர் விளையும் நூல் நெறி மாக்கள் பால் பெற வகுத்த பத்தினி கோட்டத்து என்று இளங்கோவடிகள் அதற்கான காரணத்தை நம் முன்னே கொண்டு வந்து நிறுத்துகின்றார் என்று பார்க்கிறோம். ஆக இளங்கோவடிகள் கண்ணகிக்கு சேரன் செங்குட்டுவன் அமைத்த திருக்கோயில் மரபினை, அந்த கோட்டத்தை, அந்த வழிபடு முறைகளை தொல்காப்பியர் வகுத்து தந்த நெறி மாறாமல் சேரன் செங்குட்டுவன் செய்ததாக இளங்கோவடிகள் நமக்கு சிலப்பதிகாரத்திலே மிக அற்புதமாக நம்மிடத்திலே கொண்டு வந்து சேர்த்திருக்கின்றார். மேலும் என்னவெல்லாம் நிகழ்ந்தன, திருக்கோயில் கட்டப்பெற்றதற்கு பிறகு அங்கே நித்திய பூஜைகள் எவ்வாறு நிகழ்ந்தன, அதற்காக சேரன் செங்குட்டுவன் என்ன செயல்பாடுகளை செய்தான், மேலும் என்னென்ன நிகழ்ந்தன என்பதனை பற்றி நாம் நாளையிலிருந்து தொடர்ந்து சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். பேராசிரியர் பாகை கண்ணதாசன்.